ஏ நூத்தி இருபது நூத்தி இருபது அக்கா ராணிக்கா நூத்தி இருபது அடிக்கா சாவலை நூத்தி இருபது.
ஐம்பது ரூபா போட்டு முந்நூற்றம்பது ரூபா வரத்துக்கு.
இந்த வரேன். ஏ குயினக்கா நூத்தி இருபது அடிச்சா சாவலை நூத்தி இருபது அடிக்குவா. நூறு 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 ரூபா. குயினா குயினாக்கா எழுத நூறு ரூபா. அக்கா எடுத்துக்கோங்க நூறு ரூபா. அவ்வளவுதான் முதல்ல கேட்டாங்க.
வரல குரு வரல குரு.
இந்த வரேன். ஏ மரணக்கிழமை மரணக்கிழமை நூறு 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 அக்கா குயினக்கா நூறு நூத்தி பத்து நூத்தி பத்து நல்லா இருக்குது. நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி ரெண்டு நூத்தி அடிக்கிறோமா? ஒரு மீன் ஐம்பது ரூபா தான். நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது முதல்ல நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது எழுபது எண்பது இரநூறு பத்து இருபது முப்பது ஐம்பது அறுபது இரநூத்தி அறுபது.
இந்த காரில் குறி விடுங்க, அவ்வளோதான். இந்தா காரை விட்டு இல்லாத கிடக்கு கலந்து.
ஏ ராணி கார்ல கிள கார்ல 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 அறுபது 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 அறுபது. ஏ வெறும் அறுபது ரூபாய் கிலோக்கா இருக்காட்டு. அறுபது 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 எழுபது எழுபது ரூபாமா எண்பது என்ன
ஹலோ
ஏ அயலக்கு அயலக்குல நாற்பது நாற்பது ஐம்பது எனக்கு ஐம்பது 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 அறுபது ரூபா.
ஆ சொல்லுங்க மாமா.
ஏ அறுபது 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 கேள்விக்கு அறுபது.
கடைக்காரல ஸ்டாண்டுக்கா?
ஏ குயிலக்கா ராளுக்கா ஏ ராளுக்கா குயிலக்கா இரநூறு இரநூறு இரநூறு.
ஆ என்ன மாமா?
ஏ ராணிக்கா ஏ ராளு வெறும் இரநூறு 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 இர கேள்வி இரநூறு இரநூறு.
ஆமா.
அக்கா சாவல் உங்களுக்கு தான் நூறுரூவா. இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூறு இரநூத்தி ஐம்பது ரூபாக்கா.
ஆ சரி மாமா.
அறுபது எழுபது இரநூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு.
சரி
யாருக்காளுக்கு இரநூத்தி தொண்ணூறு?
சரி சரி வாரம்.
என்னக்கா
சாவாழைக்கு எழுதுங்க, நான் இதை எழுதிக்காதீங்க.
அமெரிக்காவா?
கொஞ்சம் தாங்க, இதை எடுத்து அவனை
ஏக்கல் அண்டைகள் அண்டைகள்
வாங்க
வெட்டி கொடுத்தாங்க.
அண்டைகள்
வாங்க. அமெரிக்காவில இருந்து பார்க்குறீங்களா?
வேணுமா உங்களுக்கு? வேணும்னா தந்துருவோம்பா. இந்த நாளாக்கா சௌரியமா தான் இருக்காது. முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் வேணுமா?
ஏக்கல நூறு நூறு நண்டைகள் நண்டைகள் ராணிக்கா இது எவ்வளோக்கா?
வேணுமா?
ஏ நூறு நூறு ரெண்டு நூறு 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 நூறு.
அந்த இறால் எவ்வளோ எவ்வளோ
ஐயா நண்டு யாருக்காடு இருக்கா? வெறும் நூறு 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 நூறு.
இறால் எவ்வளோ? இறால் எவ்வளோ? எவ்வளோ?
நண்டு யாருக்காடு கேளு.
What country?
அக்கா நூறு அடிக்கிட்டா? அக்கா நூறு அடிக்கிட்டா?
Tamil Nadu.
முந்நூறுவாயா? இரநூத்தி எண்பதா? முந்நூறா?
நூறு நூத்தி பத்து.
அப்படி பத்து ரூபா அவங்களுக்கு வேண்டாமா?
ஏன் நண்டு நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நூத்தம்பது அடிச்சிருவானே.
நாற்பது வரலாம்.
அங்க நூத்தி நூத்தம்பது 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 நூத்தம்பது.
அறுபது. சரி போட்டு.
ஏடு எடுங்க, யார் வேண்டாம்னா.
சரி எனக்கு போதும்,
நூத்தம்பது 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 நூ
பெரிய இளமீன்லாம் வந்துருக்குக்கா. என்ன டக்கு அந்த இளமீன்லாம் எடுத்துட்டு வந்தேன்.
ஒரு ஐம்பது ஒரு ஐம்பது ரூபா இருக்காங்க.
கீழே பெரிய சீலா போடு,
ஏ கிளை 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 அயல கிளை அயல கிளை அயல
ரெண்டு வேலை குரு
நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது ஒன் டுவெண்ட்டி வேணுமா?
இந்தியா தமிழ்நாடு. ஆமா.
இல்லல, அது சொல்லல. அவன் வீட்டுக்கு கொண்டு கேட்டான்ல குழம்புக்கு.
அழுவுல வாடகை
பாறை கிலோ பாறை குயினக்கா பாறை இருநூறு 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 அக்கா அக்கா குயினக்கா பாறை இருநூறு இருநூறு இருநூத்தி பத்து.
சிட்டி நேமா தூத்துக்குடி.
ஐயா பாறை யாருக்கா இருக்கு? இருநூத்தி பத்து ரூபா.
உள்ள போடு.
இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து ரூபா.
சரி பாத்துக்க.
அக்கா குயினக்கா பாறை இருநூத்தி பத்து. அக்கா இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது.
நீங்க எந்த ஊர்? தூத்துக்குடியில?
அக்கா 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 நிதானம் போட காமனார் ஆகும்.
தூத்துக்குடி ஹார்பர், நியூ ஹார்பர்.
இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது. நான் ஐம்பது ரூபா எடுத்துட்டேன். இருநூத்தி ஐம்பது எடுத்துங்க. இருநூத்தி முப்பது இருநூத்தி முந்நூறு நானூறு.
ரெண்டு குதிப்பு மட்டும் ஐம்பது ரூபா. அப்படியே போட்டு கூடு. குதிப்பு மட்டும் ஐம்பது ரூபா. நான் தான் ஓடி போயிருவேன், கேட்கவே மாட்டேன்.
ஏ கிளை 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 சிலா கிளை சிலா கிளை சிலா கிளை சிலா கிளை நானூறு நானூறு நானூறு. குதிப்பே நூற்றம்பது ரூபாய் இருக்கு. டுவெண்ட்டி ருபீஸ் தான். அக்கா குயினாக்கா சீலா முன்னூறு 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 முன்னூத்தி பத்து அக்கா முன்னூத்தி பத்து அக்கா குயினாக்கா முன்னூத்தி பத்து ரூபா.
அக்கா போயிட்டா
முன்னூத்தி இருபது நூத்தம்பது ரூபா எடுத்துட்டானே.
ஏழு ரூபா
ஏ குயின் முன்னூத்தம்பது நானூறு எடுத்துக்கணும்.
ரெண்டா வீட்டுக்கு
அள்ளி போடு. ஏ கார்ல கிளை கார்ல கிளை அறுபது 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 அறுபது. அக்கா கார்ல கேள்வி இருக்கா இருக்கா? வெறும் அறுபது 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 அறுபது.
அடிங்க.
மெட்ராஸ் ரணிக்கு அறுபது ரூபா. அடே கார்ல யாரும் எடுத்துறாதீங்க.
வாங்க பத்து வைங்க கார்லுக்கு.
இந்த வாரேன். அறுபது ரூபா மெட்ராஸ் ரணி.
இல்ல. வரல கார்லுக்கு பத்து வைங்கன்னா கேட்கவே இல்லை.
ஐயா கவனிக்கலையா? அடுத்து வா. ஏ கிளை கிளை நூறு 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 நூறு.
பச்சை கார்ல இருக்கு.
எதுன்னு இந்த வாரம் தொடர்ந்து நாள்ல வந்துட்டாரா?
அறுபது. ஐயா
அவர் வரட்டும். ஏ கிளை நூறு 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 நூறு. அடே யார் மீன்? போயிட்டு போற ஓடு. வேற கொஞ்ச நேரம் கழிச்சு வா. விலை கூட பண்ணுமா குறைய பண்ணுமா? போயிட்டு வா போ. நூறு நூறு அறுபது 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 நூறு நூறு அறுபது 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 அறுபது.
போனா என்னாச்சு? நாலாயிரம் ரூபாய் வச்சிருக்க ஒரு நாளைக்கு.
ஏ ராணிக்கா வேணா வெறும் அறுபது அறுபது ராஜா எண்பது. ஒரு நண்டு தான் எண்பது ரூபாய்க்கு. எண்பதுக்கா? ஏ எண்பது தொண்ணூறு நூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது.
நூறு ரூபா. பத்து இருபது முப்பது பத்து ஒரு ரூபாய் கேட்காட்டாலும் கேட்கும். ஐம்பது வைக்கணும். எல்லா தொகையும் விட்டுருக்கு.
இருபது ரூபா குடுத்துட்டானே.
இந்த இதை கொடு.
ஏ ராளை கேளு, ராளே ராளே ராளே.
ஹலோ, ஓ மீட்டர் இருக்கு
எதுக்கா ஏக்கா இருங்க, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இப்போ போடல, திருப்பி ஏக்கா அழைச்சி போடுங்க திரும்ப.
களத்துல இருந்து. ஆ
ஏ கிலோ கிலோ அறநூறு எழுநூறு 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 எழு நாச்சிரமையா புரியாச்சுனா.
யார்கிட்ட பேசுன?
ஏ கிலோ ஏழுநூறு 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 அறநூறு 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 அறநூறுக்கா குயினாக்கா அறநூறுவாக்கா. ஐயா அறநூறுவா கேள்வி இருக்கா இருக்கட்டும். அறநூறா எவ்வளோக்கா?
ஐநூறு அடிக்கணும்.
ஆ ஐநூத்தி முப்பது ரூபா கேள்வி கேட்கட்டும்.
ஐநூறு.
ஐநூத்தி ஒன்றரை கிலோ ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி
ஐநூத்தி ஐம்பது.
மக்களே லைவ்
ஐநூத்தி ஐம்பது.
முப்பது நாற்பது ஐம்பது ஐநூத்தி ஐம்பது அறுபது ஐநூத்தி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு அறநூறு வெறும் அறநூறு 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 அறநூறு
தெரியுதா? கொஞ்சம் மெசேஜ் பண்றீங்களா? என்ன காட்ட மாட்டுக்கு, உங்களுக்கு காட்டுதான்னு கொஞ்சம் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்க.
ஹலோ, ஒரு நிமிஷம் லைன்ல.
அறநூறு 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 ரூபா அறநூறு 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 ரூபா.
என்னம்மா?
அக்கா மெட்ராஸ் ராணி கேடுங்க அறநூறு ரூபா. அங்கிருந்த போட அதோட ஓடி போற கேக் போடுங்க. ஏ அடுத்து அறநூறு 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 அறுநூத்தி அறுநூத்தி முப்பது ரூபா அறுநூத்தி முப்பது அறுநூத்தி முப்பது அறுநூத்தி
ஐம்பது ரூபா. பத்து கிலோ இருக்கு, ஐநூறு அடிச்சு விடுங்க.
தெரியுதா உங்களுக்கு வீடியோ தெரியுதா?
முப்பது அறுநூத்தி முப்பது அறுநூத்தி முப்பது. ஆனா எல்லாம் எழுநூத்தம்பது என் கேள்விண்ணே எண்ணூறுவாண்ணே.
அடிக்கணும் தம்பி, தேவை அடிக்கணும்.
சரி.
ஏன் கூற முறை விலையெல்லாம் பெற கூடலாம் அப்படியே.
எத்தனை கிலோ வரும்னு சொல்லுங்க நீங்க.
எவ்வளோ எனக்கு விலையே எவ்வளோ
ஆ
நான் குண்டக்க மட்டும் தான் கேட்போம்.
தெரியாது கம்பெனி. உண்மையில எனக்கு விலையே தெரியாது எனக்கு.
என்னண்ணா
சரி
கம்பெனியோட
ஆனா விற்க
நம்ம நம்ம கடை கேளுங்க.
கம்பெனியோட நானூத்தி
அப்படி
அது விற்கிறது.
எழுபது ரூபா செம்பரு.
சரி சரி.
நம்ம கடை எண்ணூறுவாய்க்கு கேளுங்கண்ணா.
கம்பெனியோட நானூத்தி எழுபது ரூபா.
அறநூறுவா கேள்வி இருக்கா? அறநூறு அறநூறு அறநூறுவா கேள்வி இருக்கா?
எவ்வளவு இருக்கும் நீங்க? சின்ன எவ்வளவு சின்ன இருக்கும்?
சரி. அப்ப இப்ப
ஒன்றரை கிலோ இருக்குமா?
அறநூறு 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 அறநூறு
அடிச்சா நான் அவன்கிட்ட பேசிட்டு அடிக்கிறேன்.
ஒன்றரை கிலோ இருக்குமா?
அறநூறு எடை பாரு எடை.
எது எது இறாலு.
அறநூறு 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 அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து ரூபா அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி இருபது.
கனவாயா எத்தனை கிலோ சொன்னீங்க? ஒன்றரை கிலோ. பச்சேலி.
முருகேசன் என்ன அறுநூத்தி இருபது ரூபா.